வந்த அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சியான ஒரு நாள், மிக சந்தோஷமான ஒரு நாள். எல்லாருக்கும் முகமது யூசுப் அவருடைய தலைமையிலே நீண்ட நாளாக இந்த பகுதியில் கொடியேற்றப்படாமல் இதை பற்றி விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தாமல் இருந்தது. தலைவர் வந்து இன்னைக்கு வந்து ஒருங்கிணைந்து உங்களோடு சேர்ந்து குடியரசு தினத்தை சிறப்பான முறையிலே, சுதந்திர தினம், குடியரசு தினம் சிறப்பாக செய்யணும். இது எப்படி நமக்கு கிடைச்சது என்பதை தெளிவுபடுத்தணும் என்பதற்காக அவருடைய தலைவருக்கும் அவரோடு ஒருங்கிணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பாபு சார் அவர்களுக்கும் இந்த நாளில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அரும்பாடுபட்டு இந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்று தந்தார்கள். இந்த குடியுரிமை பெற்ற நாள் மகிழ்ச்சியான ஒரு நாள். 1950ஆம் ஆண்டு நமக்கு குடியுரிமை கிடைத்தது. டாக்டர் அம்பேத்கரால் சட்டத்தை ஏற்று இன்றைக்கு நாம் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் தேச பிதாக்கள். அவர்களை நாம் நினைப்போம். மகாத்மா காந்தி அவரோடு ஒருங்கிணைந்து லட்சக்கணக்கான தியாகிகள் இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தார்கள். உயிர் போனாலும் பரவாயில்லை, விடுதலை அடைய வேண்டும் என்று ஒவ்வொரு தியாகிகளும் எண்ணம் தீட்டியதனால் இன்றைக்கு நாம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை யாரால் உருவாக்கப்பட்டது? அந்த மகான்களை, அந்த உத்தமர்களை, அந்த தியாகிகளை நாம் நினைக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது நம்முடைய கண்ணாக கடமையாக இருக்கிறது. கண் இமை காக்கிறது போல இந்த தேசத்தை காத்தார்கள். நமக்கு விடுதலை கிடைத்தது. வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு என்று சொல்லி கொடிகாத்த குமரன் தன் உயிர் போகின்ற வரையிலும் இந்த மண்ணினை அந்த கொடியை விடாதபடிக்கு வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு, வெளியேறு என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். மகனே, ஒரே மகனாயிருக்கிறாயே, உன் மனைவி வந்து கேட்டால் நான் என்ன சொல்வது என்று கேட்டபொழுது 43 கோடி ஜனங்கள் விடுதலை அடைய போகிறார்கள், என்னுடைய மரணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் மகாத்மா காந்தி அவர்கள் தள்ளாத வயதினிலே இந்த தேசத்திற்காக விடுதலைக்காக இந்த திருப்பூரிலே போராட்டத்திற்கு வந்திருக்கிற பொழுது என்னை போய் உறங்கச் சொல்கிறீர்களே, நான் போக மாட்டேன் என்று சொல்லி அந்த உயிர் தியாகம் செய்த கொடிகாத்த குமரன் தன் கொடியை விடாதபடிக்கு அந்த போராட்டத்திலே காத்து இந்த தேசத்தின் விடுதலைக்காக தன் உயிரையே விட்ட கொடிகாத்த குமரனை பாருங்கள், அதை நினைப்போம். பாருங்கள், ஒரே மகனாக பிறந்து தேசத்திற்காக உயிர் விட்ட கொடிகாத்த குமரன். பகவத்சிங் தூக்கிலே இடப்பட்டார்கள். லட்சக்கணக்கான ஆங்கிலேயர்களை அவர்கள் வழியிலே சென்று அவர்களை கொன்று குவித்தவர் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். மூன்று புருஷர்கள் இந்திய தேசத்திற்காக பாடுபட்டவர்கள் தூக்கிலே இடப்போகிறார்கள். தாயினிடத்திலே சொன்ன பொழுது கருணை மனு கொடுங்கள், உன்னுடைய மகனுக்கு ஆயுள் தண்டனையாவது கிடைக்கும், உயிரோடு இருப்பார் என்று சொன்ன பொழுது, நான் ஆங்கிலேயத்திலே போய் யாசகம் கேட்க மாட்டேன், பிச்சை கேட்க மாட்டேன், இந்த உயிர் என்னுடைய மகன் உயிர் இந்த தேசத்திற்காக போனதாக இருக்கட்டும் என்று சொன்ன தாயை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
தூக்கிலே இட போடப்பட்டார் பகத்சிங். அந்த மூன்று புருஷர்கள் அதே இடத்திலே தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இப்படியெல்லாம் ஒப்பற்ற தலைவர்கள் அரும்பாடுபட்டு வாங்கி தந்த சுதந்திரத்தை இப்பொழுது நாம் ஒற்றுமையாக சேர்ந்து இந்த குடியரசினை நாம் விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மற்றவர்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவோம். நம்முடைய இருக்கின்ற பகுதியிலே எல்லோருக்கும் நாம் இதை பற்றி சொல்லுவோம். தேசம் நன்றாக இருக்கட்டும், நாடு நலம் பெறட்டும், நாட்டு மக்கள் நலமாய் வாழட்டும். நன்றி, வணக்கம்.